ஜடைபில்லை சிறுகதை. பொழுது போகவில்லை என்று என் பெட்டியை ஒழித்து கொண்டிருந்தேன். அந்த பெட்டியில் ஒடிந்த நகைகளும் தங்க காசுகளும் கிடந்தன. அப்போதுதான் அந்த ஜடைபில்லையை கண்டேன். அதை எங்கே வைத்திருந்தேனோ என்று யோசித்துக் கொண்டிருந்தாலும் இந்த பெட்டியை மேலே இருந்து இறக்கி பார்க்க சோம்பல் இடம் கொடுக்கவில்லை. இப்போதுதான் ஒழிந்தது. அவன் பிள்ளையாண்டான் காலேஜுக்கு போயிருந்தான். அவர் எங்கேயோ வியாபார விஷயமாக வெளியூர் போயிருந்தார். இந்த நேரத்தில் வழக்கமாக வந்து பேசிக்கொண்டிருக்கும் சொக்கநாயகி இன்று என்னவோ வரவில்லை. அவர்களுக்கும் வேலை இல்லையா? அவருடைய கடையில் நாகரிகமாக சொன்னால் கம்பெனியில் முக்கியமான வேலைக்காரர் நாகநாத ஆச்சாரியார். சாதி பட்டத்தை விட்டுவிட்டு நாகநாதன் என்று கூப்பிட அவர் விரும்புவதில்லை. எங்கள் தொழிற் சிறப்பை காட்டும் பட்டம் அது என்று பெருமையோடு சொல்லிக் கொள்வார். ஆனால் அவர் என்னவோ குலத்தொழிலை விட்டுவிட்டு கம்பெனி குமாஸ்தாவாகத்தான் இருக்கிறார். அவருடைய மனைவி சொக்கநாயகி. அவளுக்கு இந்த காலத்து நாகரிகம் அவ்வளவாக தெரியாது. சாது உபகாரி. பக்கத்து தெருவில் குடியிருந்தபடியால் அடிக்கடி வந்து கவனித்துக் கொள்வாள். எங்கள் வீட்டு வேலைக்காரி மகா ராங்கிக்காரி. எதிலும் வெட்டு ஒன்று துண்டு இரண்டுதான். பற்று பாத்திரம் தேய்க்கிறது, வீடு பெருக்குகிறது, இவற்றை திட்டமாக செய்வாள். அதற்கு மேல் எது செய்ய சொன்னாலும் காசை கீழே வை என்பாள். விறகு கடையிலிருந்து விறகு கொண்டு வர வேணுமா? தனியே ரெண்டனா கொடுக்க வேண்டும். கோதுமை அரைத்து வர வேணுமா? அரை அணாவாவது கொடுக்க வேணும். ஏதாவது அரைக்க சொன்னால் தனி கூலி. கடைக்கண்ணிக்கு போய் வா என்று சொல்லிவிட்டால் போதும். அவள் முணுமுணுப்பை சொல்லி மாளாது. கம்பெனியில் வேலை செய்யும் வேலைக்காரர்களிடம் நான் ஒரு வேலை சொல்லக்கூடாது. அப்படி அவர் திட்டம் பண்ணியிருந்தார். இப்படியானால் வேலை எப்படி நடக்கும்? இந்த நிலையில் எனக்கு சமய சஞ்சீவியாக சொக்கநாயகி வந்து சேர்ந்தாள். கலகலவென்று பேசுவாள். அவளுக்கு ஒளிவு மறைவு என்பதே இல்லை. ஒரு நாள் உன் புருஷர் ஏன் பொன்வெள்ளி வேலையை விட்டுவிட்டார் என்று கேட்டேன். விடுகிறதாவது அம்மா, அவர் அதை தொடவே இல்லையே. அவர் தகப்பனார் அவரை பள்ளிக்கூடத்தில் படிக்க வைத்தார். அப்போதிலிருந்தே அவருக்கு தொழில் என்றால் வெறுப்பாம். ஆனால் இப்போதெல்லாம் அப்படி இல்லை. தொழிலுக்கு கௌரவம் உண்டு என்று அடிக்கடி சொல்லிக் கொள்கிறார். நான் கூட தொழில் பழகியிருந்தால் நன்றாக இருந்திருக்கும் என்று கூட சில சமயம் வேதனைப்பட்டு கொள்வார் என்றாள் அவள். அந்த சொக்கநாயகி இன்று வரவில்லை. ஏதோ நினைத்து கொண்டேன். மேலே இருந்து பெட்டியை கீழே கூடத்துக்கு கொண்டு வந்து வைத்துக்கொண்டு திறந்து பார்த்தேன். எங்கே வைத்து விட்டேனோ என்று கவலைப்பட்டு கொண்டிருந்த ஜடைபில்லையை கண்டேன். அதை கண்டவுடனே அம்மா ஞாபகம்தான் வந்தது. எத்தனை அன்பாக அதை எனக்கு கொடுத்தாள். சுந்தரி, இந்த ஜடபில்ல ஆகி வந்தது. இதை ஜாக்கிரதையாக வைத்துக்கொள். இந்த சிவப்பு கல் எங்கும் கிடைக்காது. இதை நான் தலையில் வைத்துக்கொண்டு நவராத்திரி ஜோதிரைக்கு போனேன். அப்போது உங்கள் அப்பா என்னை கண்டார்.
அப்புறம் கல்யாணம் ஆயிற்று. இதை பிரித்து விடாதே, கல் நன்றாக இருக்கிறதென்று பிரித்து மோதிரம் கடுக்கன் என்று செய்ய தோன்றும். இதை பிரிக்காமலே வைத்திரு. உன் மூத்த பொண்ணுக்கு இதை சூட்டி அழகுப்பார். அவளுக்கே பிற்காலத்தில் கொடுத்து விடு. அவள் என்ன என்னவோ சொன்னாள். வரும் காலத்தை ஒவ்வொருவரும் தம் கையில் வைத்துக் கொள்ளத்தான் ஆசைப்படுகிறார்கள், திட்டம் போடுகிறார்கள். ஆனால் இது நம்மிடம் அகப்படுவதில்லையே. என்னுடைய மூத்த பெண்ணுக்கு கொடு என்று அம்மா உபதேசம் செய்தால், மூத்த பெண்ணா? எனக்கு ஒரே ஒரு பெண்தான் பிறந்தாள். அம்மாவுக்கு அது தெரியும். ஆனால் அந்த கடன்காரி பன்னிரண்டு வருஷம் வளர்ந்து தன் கடனை வாங்கி கொண்டு போய்விட்டாள். அப்புறம்தான் எத்தனையோ தவம் பண்ணி சிவகுமாரன் பிறந்தான். ஆமாம், அவள் போகிற போது இவன் வயிற்றில் இருந்தான். ஜடைபிள்ளையை எந்த பெண்ணுக்கு கொடுப்பது? சுவாமி என்னை வாழை மரத்தைப் போல வைத்து விட்டார். ஒரு குலை தள்ளியதோடு நிற்கிறதல்லவா வாழை. சேச்ச, எனக்கு இரண்டு குழந்தைகள் பிறந்தார்களே, இருந்தாலும் உருப்படியானது. முருகா சண்முகா, குழந்தை தீர்காயுசாக இருக்க வேண்டும். என்னவோ சொல்ல வந்தேன், மனசு எப்படி எப்படியோ தாவுகிறது. அம்மாவுக்கு ஜோசியம் தெரிந்திருந்தால் அப்படியெல்லாம் சொல்லியிருக்க மாட்டாளோ என்னவோ. இந்த ஜடபிள்ளையை பற்றி சொல்லும்போது அவள் எவ்வளவு மகிழ்ந்து போனாள். சேந்தமங்கலத்தில் இதை செய்த ஆச்சாரி வரப்பிரசாதியாம். தெய்வங்களுக்கு திருவாபரணம் செய்வதில் மிகவும் கெட்டிக்காரனாம். அவனிடம் மனுஷர்களுக்கு நகை செய்து தரும்படி கேட்கவே பயப்படுவார்களாம். யாருடைய இஷ்டத்துக்கும் வசப்பட மாட்டானாம். தானே மனது இசைந்து யாருக்காவது ஏதாவது செய்து கொடுத்தால் அவர்கள் அமோகமாக வாழ்வார்களாம். அம்மா வக்கனையாகத்தான் சொன்னாள். ஆனால் ஒன்றும் பலிக்கவில்லை. அம்மாவுக்கு முன்னாலே அப்பா போய்விட்டார். ஜடைபிள்ளை அவளுக்கு நீண்ட மாங்கல்ய பலத்தை தரவில்லையே. அது கிடக்கட்டும், நான் வாங்கிக் கொண்டேனே, எனக்கு ஒரு பெண் பிறந்தாளே, அவள் இருந்தாளா? இந்த எண்ணங்களை எல்லாம் அந்த காலத்தில் நான் எண்ணவில்லை. அம்மா தந்ததை ஆசையோடு தான் வாங்கி அணிந்து கொண்டேன். ஜடைபிள்ளை என்னவோ அழகான வேலைப்பாடு உள்ளதுதான். அன்னம் தன் மூக்கில் ஒரு கொடியை பிடித்து கொண்டிருக்கிறது போல உள்ளே ஒரு சிற்பம். அந்த காலத்தில் பழைய சிவப்புக்கு மோஜு அதிகம். எந்த வீட்டுக்கு போனாலும் அந்த வீட்டு அம்மாள் என்னை நிறுத்தி என் தலையை குனியச் செய்து அதை பார்ப்பாள். அப்போதெல்லாம் எனக்கு பெருமை தாங்காது. ம், அதெல்லாம் பழைய கதை. நான் புக்ககத்துக்கு வந்த பிறகும் அதை அணிந்து கொண்டேன். நாளடைவில் சிவப்புக்கு மதிப்பு குறைந்தது. வைரம் எங்கும் டாலடிக்க ஆரம்பித்து விட்டது. போலி வைரங்களும் வந்துவிட்டன. விலையிலே எவ்வளவு உயர்ந்ததானாலும் பழைய சிவப்பை தீண்டுவார் இல்லை. மட்டமான ரங்கூன் வைரத்துக்கு முன்பு கூட அதற்கு செலவாணி இல்லாமற் போயிற்று. நான் எப்போதாவது இதை தலையில் வைத்துக் கொள்வேன். பெண் பிறந்த பிறகு அவளுக்கு வைத்தேன். என்ன அம்மா இது கர்நாடகம் என்று அவள் சொல்வாள்.
ஆனாலும் எனக்காக வைத்துக் கொள்ளுவாள். ஆமாம், நான் சொன்னால் அது அவளுக்கு வேதம். எதற்கெடுத்தாலும் அம்மா அதை செய்யட்டுமா, அம்மா அதை வாங்கட்டுமா, அம்மா எனக்கு அதை வாங்கித்தா, இப்படியே ஒரு நாளைக்கு நூறு தரம் அம்மாவை கூப்பிட்டு விடுவாள். அவள் அழகும் சூட்டிகையும் அறிவும் என்னிடம் உள்ள அன்பும் எதை கண்டாலும் ஆசை. எதற்காக தான் அப்படி ஆசைப்பட்டாலோ? நான் சீக்கிரம் போய்விடுவேன், அதற்குள் எல்லாம் பார்த்து விட வேண்டும் என்றுதான் அப்படி ஆசைப்பட்டாலோ? பாவி, எனக்கு அப்போது ஒன்றும் தெரியவில்லை. ம், மறுபடியும் எங்கேயோ போய்விட்டேனே. இந்த பாழும் மனசு எத்தனை நாளானாலும் மறக்காது போலிருக்கிறது. அன்றைக்கு அவளை கட்டையிலே வைத்துவிட்டு இதை பெட்டியிலே போட்டதுதான். சரியாக பதினெட்டு வருஷங்கள் ஓடிவிட்டன. இதை பார்த்தால் அம்மா ஞாபகம் வருகிறது. அதோடு அவள் நினைவும் வருகிறது. சிந்தனையிலே என்னை மறந்து பெட்டியை திறந்து வைத்தபடியே உட்கார்ந்து கொண்டிருந்தேன். அம்மா என்று கூப்பிட்டபடியே சொக்கநாயகி வந்தாள். ஏண்டி இன்றைக்கு இவ்வளவு நேரம் என்று கேட்டேன். அவர் சாப்பிட்டுவிட்டு உடனே போகிறவர் கொஞ்ச நாழிகை தங்கி பேசிக் கொண்டிருந்தார். சிறிது நேரத்திற்கு முன்தான் கடைக்கு போனார் என்றாள். எத்தனை தரம் நான் கம்பெனி என்று சொல்லித் தந்தாலும் அவள் கடை என்றுதான் சொல்கிறாள். அது புத்தக கடைத்தானே. இருந்திருந்து இந்த வயசுல என்ன அப்படி இங்கிதமான பேச்சு என்று புன்னகை பூத்தபடியே கேட்டேன். போங்கள் அம்மா, என் மகள் மீனாட்சியின் கல்யாணத்தை பற்றி பேசினார். யாரோ தூரத்து உறவில் சேலம் ஜில்லாவில் சேந்தமங்கலம் என்ற ஊரில் ஒரு பையன் இருக்கிறானாம். அவன் தொழிலில் கெட்டிக்காரனாம். இப்போதுதான் இவருக்கு தொழிலில் மதிப்பு வந்திருக்கிறதே. அவன் பெரிய குடும்பத்தை சேர்ந்தவனாம். அவனுக்கே மீனாட்சியை கல்யாணம் பண்ணி கொடுத்து விடலாம் என்று சொன்னார். ஓஹோ, கல்யாணம் கூடுகிறது, நல்லது. சுவாமி நல்லபடியா கல்யாணம் நடத்த வேண்டும் என்றேன். இதென்ன பெட்டியை திறந்து போட்டுக்கொண்டு உட்கார்ந்திருக்கிறீர்களே என்று சொக்கநாயகி கேட்டாள். நீ வரவில்லை, இதில் எதையோ தேடுவதற்காக எடுத்து வைத்துக் கொண்டேன். என்னென்னவோ ஞாபகம். எதை தேடினீர்கள்? பழைய கதையை அவளுக்கு சொல்ல நாக்கு எழுந்தது. ஆனால் அடக்கிக் கொண்டேன். அவள் கல்யாண செய்தியை சுபமாக வந்து சொல்கிறாள். இந்த சமயத்தில் நாம் நம் அழுகையை சொல்வதாவது? ஆனாலும் அந்த ஜடைபிள்ளையை எடுத்து அவளுக்கு காட்டினேன். அதை அவள் கையில் வாங்கி பார்த்தாள். நான் பெட்டியை மூடி உள்ளே வைத்துவிட்டு வந்தேன். ரொம்ப ரொம்ப நன்றாக இருக்கிறதே என்றாள் அவள். எங்க அம்மா கொடுத்தது. ஒன்றரை பவுன் தங்கம் போட்டு செய்ததாம். இதை அழிக்கக்கூடாதென்று வைத்திருக்கிறேன். வந்து அந்த பிள்ளையாண்டான் எந்த ஊர்க்காரன் என்று சொன்னாய்? சேந்தமங்கலமாம். அடே, அதே ஊர்தான் போலிருக்கிறது. என்ன அம்மா சொல்கிறீர்கள்? உங்களுக்கு அந்த ஊர் தெரியுமா? நான் சற்று சிந்தனையில் ஆழ்ந்தேன். சேந்தமங்கலம் தானே? இந்த ஜடைபிள்ளையை கூட அந்த சேந்தமங்கலத்தில் தானே யாரோ பண்ணினார்களாம் என்றேன். அப்படியா? ஆச்சரியமாக இருக்கிறதே அம்மா. இது நல்ல சகுனமாக கூட தெரிகிறது.
நான் சேந்தமங்கலத்து பிள்ளையை பற்றி சொல்ல வந்தேன். நீங்கள் சேந்தமங்கலத்து ஜடை பிள்ளையை காட்டுகிறீர்கள். அவள் காணாததை கண்டது போல ஆச்சரியத்தில் மூழ்கிப் போனாள். ஐயோ பாவம், இதன் பூர்வ கதையை அவள் அறிந்தால் அவளுக்கு எதற்கு அது தெரிய வேணும்? அவள் அடைகிற சந்தோஷத்தை நாம் அதிகமாக்க முடியாவிட்டாலும் அதை கெடுப்பானேன்? ஒரு வாரம் கழித்து சொக்கநாயகி வந்தாள். ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்க, சீக்கிரம் செய்துவிட்டு வீட்டுக்கு போக வேண்டும் என்றாள். என்னிடம் உள்ள அன்பினால் எனக்கு உதவி செய்வது அவள் இயல்பு. கடைக்கு போய் ஏதாவது வாங்கி வருவாள், சாமான்களை ஒழுங்கு பண்ணி வைப்பாள். ஏன் இந்த அவசரம் என்று கேட்டேன். நாளைக்கு அந்த பிள்ளை வருகிறார், பெண்ணை பார்க்க வேண்டுமாம். மீனாட்சியை பார்த்துவிட்டு வேண்டாம் என்று சொல்ல ஆள் இருக்கிறானா? வருகிறவர்களுக்கு உபச்சாரம் செய்ய வேண்டும், அது சம்பந்தமான வேலை இருக்கிறது அதோடு என்று அவள் இழுத்தாள். என்ன தயங்குகிறாய், சொல் என்றேன். அவர்கள் வரும்போது இவளுக்கு அலங்காரம் பண்ணி காட்ட வேண்டாமா? அதற்கு ஏதாவது நகை இருந்தால் கொடுங்கள், பிறகு திருப்பி தந்து விடுகிறேன். முக்கியமாக அந்த ஜடை பிள்ளையை. அது எதற்கடி பைத்தியம், கர்நாடக நகை அல்லவா அது என்றேன். அதன் கதை தெரிந்தால் அவள் கேட்பாளா? இல்லை அம்மா, அது ரொம்ப அழகாக இருக்கிறதம்மா. இவளுக்கு புது சிவப்பில் அப்படி ஒன்று பண்ணி போட வேண்டும் என்று ஆசையாக இருக்கிறது. எங்கள் ஜாதியில் ஜடைபிள்ளை என்றால் மதிப்பம்மா என்று கெஞ்சினாள். அவள் எனக்கு செய்து வரும் உபகாரத்துக்கு இது எம்மாத்திரம்? ஆனால் நான் செய்வது உபகாரமாக இல்லாமல், கடவுளே முருகா, நீதான் காப்பாற்ற வேண்டும். இந்த ஜடைபிள்ளையினால் ஒன்றும் நேராமல் நீ துணை இருக்க வேண்டும். மனசு தர்ம சங்கடத்தில் மாட்டிக்கொண்டு தவித்தாலும் அவ்வளவு ஆசையாக கேட்கும்போது மறுக்க முடியவில்லை. முருகனை நினைத்து கொண்டு கொடுக்க துணிந்து விட்டேன். உனக்கு இல்லாமல் எதற்கு வைத்திருக்கிறேன்? ஏதோ இருக்கிற நகைகளை கொடுக்கிறேன். ஆண்டவன் அருளால் மீனாட்சிக்கு நல்ல இடம் கிடைத்து சௌக்கியமாக வாழட்டும். நல்லதம்மா, நாளைக்கு காலையில வந்து வாங்கிக் கொள்கிறேன் என்று சொல்லி அவள் போய்விட்டாள். மறுநாள் ஓர் ஒற்றை வடம் சங்கிலி, ஒரு ஜோடி வலை, அந்த ஜடை பிள்ளை, ஒரு மோதிரம் எல்லாம் வாங்கி கொண்டு போனாள். அதற்கு மறுநாளே பத்திரமாக எல்லாவற்றையும் கொண்டு வந்து கொடுத்து விட்டாள். என்னடி சமாச்சாரம்? மாப்பிள்ளை எப்படி இருக்கிறான்? அவனுக்கு பெண் பிடித்திருக்கிறதா? கல்யாணம் எப்போது, எங்கே நடக்கிறது என்று கேட்டேன். பிள்ளை தங்கமானவர், என்ன அமெரிக்கையாக பேசுகிறார். நிறம் கொஞ்சம் மாநிறந்தான், ஆனால் மூக்கும் மொழியுமாக இருக்கிறார். அநேகமாக கல்யாணம் தீர்மானம் ஆனபடிதான். அதை பற்றி இனிமேல் தான் இவர் எழுதி தெரிந்து கொள்ள வேணும். வந்தவர்கள் நேற்றே ஊருக்கு போய்விட்டார்கள். மீனாட்சிக்கு அவனை பிடித்திருக்கிறதா? அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. அவளுக்கு என்று தனியே ஒன்று உண்டாம்மா? எங்களுக்கு தெரியாதத அவ என்ன காணப்போகிறாள்? நாங்க நல்லதை தான் செய்வோம். என்னடி சொக்கு, பத்தாம் பசலி பேச்சை பேசுகிறாய்?
இந்த காலத்தில் பெண்ணும் பிள்ளையும் ஒருவரோடு ஒருவர் பேசி தெரிந்து கொண்டு கல்யாணம் செய்வதல்லவா நாகரிகம்? அதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம் அம்மா. அந்த நாகரிகம் இல்லாமல் நாங்கள் ஒன்றும் கெட்டுப்போகவில்லை. நீங்கள் உங்க வீட்டு ஐயாவோட முன்னாலே பேசித்தான் கல்யாணம் பண்ணி கொண்டீர்களோ? துப்பாக்கியை என் பக்கமே திருப்பிவிட்டாள். அது பழைய காலம் என்று சிரித்துக்கொண்டே சொன்னேன். அது போதும் என்று அவள் சொல்லிவிட்டு புறப்பட்டாள். என்ன விஷயத்தை சொல்லாமல் பேசுகிறாயே, கல்யாணம் எப்போது வைத்திருக்கிறீர்கள்? அதெல்லாம் இனிமேல் தான் தெரிய வேண்டும். உங்களுக்கு தெரியாமல் நடந்து விடுமா அம்மா? அவள் போய்விட்டாள். ஜடைபில்லை அணிந்த நேரம் தீய நிமித்தமின்றி கல்யாணம் சுபமாய் முடிய வேண்டுமே என்று நான் ஆண்டவனை பிரார்த்தித்துக் கொண்டேன். கல்யாணம் நிச்சயமாகிவிட்டது. இந்த தையிலேயே நடத்தி விடுவதாக தீர்மானம் செய்தார்கள். எங்கள் எஜமானர் நாகநாத ஆச்சாரியாருக்கு, அதுதான் சொக்கநாயகியின் கணவர்தாம், வேண்டிய உதவி செய்வதாக ஒப்புக்கொண்டார். கல்யாணத்தை பெண் வீட்டிலே செய்வதாக ஏற்பாடு. ஆகையால் நாகநாதருக்கு பொறுப்பு அதிகமாயிற்று. சொக்கநாயகி விழுந்து விழுந்து வேலை செய்தாள். அடிக்கு ஒரு தரம் நீங்கள் நகை கொடுத்த நேரம் இந்த கல்யாணம் நடக்கிறது என்று சொன்னாள் அவள். கல்யாணம் நிறைவேறட்டும் என்று நான் சொன்னேன். கல்யாணத்துக்கும் நான் இரவல் தந்தேன். அவர்களும் புதிய நகைகளை செய்திருந்தார்கள். முக்கியமாக புதிய சிவப்பில் ஒரு ஜடைபில்லை செய்து போட்டிருந்தார்கள். ஆகையால் இந்த ஜடைபில்லையை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் போயிற்று. நல்ல வேலை என்று நான் ஆறுதல் பெருமூச்சு விட்டேன். குறிப்பிட்ட சுப முகூர்த்தத்தில் மீனாட்சிக்கும் சேந்தமங்கலம் வரதப்பனுக்கும் கல்யாணம் நடைபெற்றது. கல்யாணத்தின் போது நானும் இவரும் சிவகுமாரனும் நாகநாத ஆச்சாரியார் வீட்டிலேயே இருந்தோம். முகூர்த்தம் முடிந்தவுடன் நான் தாம்பூலம் வாங்கி கொண்டு வந்துவிட்டேன். ஏதாவது வேணுமானால் சொல்லி அனுப்பு என்று சொக்கநாயகியிடம் சொல்லி வந்தேன். சாயங்காலம் ஆறு மணி இருக்கும். சுவாமிக்கு முன் விளக்கேற்றி வைத்து நமஸ்காரம் செய்தேன். சொக்கநாயகி வெகு வேகமாக வந்தாள். படபடப்புடன் வந்து கையை பிடித்து கொண்டே, அம்மா அம்மா, நீங்க தான் காப்பாற்ற வேண்டும் என்று கவலைக்குறியோடு சொன்னாள். என்னடி வந்துவிட்டது என்று கேட்டேன். அம்மா, நான் எதை சொல்லட்டும், நீங்கள் முன்பு கொடுத்தீர்களே அந்த ஜடைபில்லை வேண்டும், எங்களுக்கே வேண்டும். அதன் விலை எவ்வளவானாலும் தந்துவிடுகிறேன். எனக்கு ஒன்றும் விளங்கவில்லை. அந்த ஜடைபில்லை காரணமாக ஏதோ குழப்பம் நேர்ந்திருக்கிறது என்பதை ஊகித்து கொண்டேன். என் வயிறு பகீர் என்றது. என்னடி சொல்கிறாய்? நிதானமாக சொல்லேன் என்றேன். அவள் சொன்னாள், கல்யாணம் எல்லாம் ஆன பிறகு மாப்பிள்ளை வரதப்பன் மீனாட்சியை தனியே அழைத்தானாம், ஏதோ பேச வேண்டும் என்று. அவள் வெட்கப்பட்டாளாம். உன் அம்மாவையும் அழைத்து கொண்டு வா என்றானாம். அம்மாவுக்கும் வெட்கம். கடைசியில் நாகநாத ஆச்சாரியும் மீனாட்சியும் போனார்கள். அந்த ஜடைபில்லை எங்கே என்று கேட்டான். நாகநாதருக்கு ஒன்றும் விளங்கவில்லை. மறைவில் இருந்தபடியே கவனித்த சொக்கநாயகி அங்கிருந்தபடியே பதில் சொன்னாளாம். அது ஐயா வீட்டுது என்றாளாம். மாப்பிள்ளை எப்படியாவது அது வேண்டும் என்றானாம். அது கிடைக்கும் என்றுதான் உங்கள் பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கொள்ள ஒப்புக்கொண்டேன் என்றானாம். இப்படியும் உண்டோ?
இதை அவள் சொல்லி அழா குறையாக கெஞ்சினாள். என்ன விலையானாலும் கொடுத்துவிட சொல்கிறேன் என்று சொல்லும்போது அழுகையே வந்துவிட்டது. என்ன இது அசடே, அழாதே, இது என்ன பிரமாதம்? இல்லாததை கேட்காமல் இருக்கிறதை கேட்டானே, அதற்கு சந்தோஷப்படு. அதை போய் எதற்காக அவ்வளவு ஆசையாக கேட்கிறான்? அவர் கல்வேலையில் கெட்டிக்காரராம், அது நன்றாக இருக்கிறதாம். அவளால் பேச முடியவில்லை. நான் சிறிது யோசித்தேன். ஒரு தீர்மானத்துக்கு வந்தேன். விறு விறுவென்று உள்ளே போனேன். அந்த ஜடைபிள்ளையை கொண்டு வந்து முருகன் சன்னிதானத்தில் வைத்து நமஸ்காரம் செய்தேன். இந்தா சொக்கு, நீயும் நமஸ்காரம் செய்து இதை எடுத்துக்கொள் என்றேன். அவள் நமஸ்காரம் செய்துவிட்டு, நீங்களே உங்கள் கையால் தாருங்கள் என்றாள். நான் முருகனை தியானித்துக் கொண்டே அதை எடுத்தேன். சொக்கு, ஆண்டவன்தான் இப்படி ஒரு திருவிளையாடலை செய்திருக்கிறான். இந்த ஜடைபிள்ளையை மீனாட்சிக்கு கல்யாண சீதனமாக நான் கொடுக்கிறேன். அவள் என் பெண், என்னுடைய அம்மா தந்தது இது. அவள் பேரும் மீனாட்சி. தன் பேரையுடைய பேத்திக்கு இது உரிமையாவதில் அவள் ஆத்மா சாந்தி அடையும். எடுத்து போய் மீனாட்சிக்கு கொடு, அவள் மகராஜியாய் வாழட்டும். நான் ஆவேசம் வந்தவளைப் போல பேசினேன். என்ன அம்மா இது, விலைக்கு வாங்கிக் கொள்ளத்தான்? அதை பற்றி பேசாதே, போய் முதலில் காரியத்தை கவனி. மீனாட்சி கருவுற்றிருந்தாள். அவளை வரதப்பன் அழைத்து கொண்டு வந்திருந்தான். அம்மா, உங்கள் பெண் நாளைக்கு உங்கள் மருமக பிள்ளையோடு வரப்போகிறாள் என்று முதல் நாளே சொக்கநாயகி சொன்னாள். ஆம், என் நிபந்தனைகளை அவள் ஒப்புக்கொண்டு விட்டாள். என் பெண் மீனாட்சி வந்தாள். வரதப்பனுடன் பேசி பழகினேன். நல்ல பிள்ளை, சாமர்த்தியசாலி. ஒரு நாள் வீட்டுக்கு வந்திருந்தான். பேசிக்கொண்டிருந்தான். ஏன் அப்பா அந்த ஜடைபிள்ளையை ஜாக்கிரதையாக வைத்திருக்கிறாயா என்றேன். ஜாக்கிரதையான இடத்தில் இருக்கிறது என்றான். ஆமாம், அதை கொண்டு வந்து கொடுத்தால்தான் மறுகாரியம் என்று அன்று தடபுடல் பண்ணிவிட்டாயாமே, அப்படி செய்யலாமா என்று கேட்டேன். செய்யக்கூடாதுதான், ஆனால் நான் அதற்கு ஆசைப்பட்டதற்கு காரணம் உண்டு. அது ஒரு கதை. சேந்தமங்கலம் வரதப்ப ஆச்சாரியார் பொற்கொள்ளர்களில் சிறந்தவர், சாஸ்திரம் தெரிந்தவர், ஆலயங்களுக்கு வேண்டிய நகைகளை செய்கிறவர். அவருடைய பேரன்தான் இந்த வரதப்பன். வரதப்ப ஆச்சாரியார் ஒரு சமயம் அந்த ஊர் வரதராஜ சுவாமி கோயில் தாயாருக்கு ஒரு ஜடைபில்லை செய்தார். ஒரு ஜமீன்தாருடைய பிரார்த்தனை அது. அவர் நல்ல சிவப்பு கல்லாக வாங்கி கொடுத்தார். உறுதியான கட்டடமாக இருக்க வேண்டும் என்று சொன்னார். ஒன்றரை பவுனுக்கு மேலே தங்கம் போட்டு மிகவும் நன்றாக அன்னமும் கொடியுமாக சிற்பம் அமைத்து செய்தார். மிகவும் அழகாக இருந்தது நகை. அதை காணும்போது அவருக்கே அதில் ஆசை விழுந்தது. அப்போது அவர் புதிதாக கல்யாணம் செய்து கொண்டிருந்தார். தம் மனைவிக்கும் அப்படி அதே அச்சில் ஒன்று செய்து அணிய வேண்டும் என்று ஆசைப்பட்டார். கோயிலுக்கு நகையை செய்து கொடுத்து விட்டார். சில வருஷங்களாக கல் சேர்த்து தம் மனைவிக்கும் அதே அச்சில் ஒன்று செய்து அணிவித்தார். ஆனால் அதை அணிந்த மறு வருஷம் அவர் மனைவி காலமாகிவிட்டாள். தாயாருக்கு செய்த நகையில் ஆசை வைத்ததற்கு தண்டனை என்று எண்ணி அவர் வருந்தினார். இரண்டு குழந்தைகள் இருந்தமையாலும் வயசு நாற்பத்தைந்து ஆகிவிட்டபடியாலும் அவர் வேறு கல்யாணம் செய்து கொள்ளவில்லை.
அது முதல் ஒரு விரதம் எடுத்துக்கொண்டார். இனிமேல் நகை செய்வதானால் ஆலயங்களுக்குத்தான் செய்வது என்று அவர் தீர்மானித்தார். அவரிடம் கோயிலுக்கு பின் கோயிலாக வந்து கொண்டே இருந்தது. தம் மனைவி அணிந்திருந்த ஜடைபில்லையை அவர் யாருக்கோ விற்றுவிட்டார். அதை கண்டாலே அவருக்கு பிடிக்கவில்லை. இந்த கதையை என்னுடைய தகப்பனார் எனக்கு சொன்னார். நான் அம்மா அணிந்திருந்த ஜடைபில்லையை பார்த்திருக்கிறேன். கோயிலில் தாயாருடைய ஜடைபில்லை எப்படியோ அப்படியே இருக்கும். என்ன அழகான கல், என்ன அற்புதமான வேலைப்பாடு என்று அப்பா அடிக்கடி சொல்வார். நான் கோயிலில் பெருமாளையும் தாயாரையும் தரிசிக்கும் போது என் கண் அந்த ஜடைபில்லையை தேடும். உற்சவ காலங்களில்தான் அலங்காரம் பண்ணுவார்கள். அப்போதெல்லாம் நான் தாயாருக்கு பின்னாலே போய் ஜடைபில்லையை பார்ப்பேன். எங்கள் தாத்தா பண்ணின இரண்டு ஜடைபில்லைகளில் ஒன்று மனிதரை அடைந்தது, மற்றொன்று தெய்வத்தை அடைந்தது. தெய்வத்தை அடைந்த இது நித்திய அழகோடு எவ்வளவு சிறப்பாக இருக்கிறது. மற்றொன்று யார் தலையில் ஏறியதோ, எப்படி இருக்கிறதோ, இப்போது அதை யார் அணியப் போகிறார்கள், பிரித்து குலைத்திருப்பார்கள் என்று எண்ணமிடுவேன். அன்று தை வெள்ளிக்கிழமை. பாவி, நான் கண் போட்டதனாலோ என்னமோ தாயார் கோயிலுக்குள் எழுந்தருளிய போது விக்கிரகம் கீழே விழுந்து விட்டது. மல்லாக்க விழுந்தமையால் விக்கிரகம் சேதமில்லாமல் பிழைத்தது. ஆனால் ஒரு கல்லின் மேல் தாக்கியமையால் ஜடைபில்லை சிதறி போயிற்று. நானே அதை குலைத்தது போன்ற அங்கலாய்ப்பு ஏற்பட்டுவிட்டது. அந்த ஜடைபில்லையின் முழு உருவமும் அப்படியே என் அகக்கண்ணில் நின்றது. இந்த வேதனையை போக்கியது உங்கள் ஜடைபில்லை. அதே அச்சு. நிச்சயம் இது பழைய ஜடைபில்லைதான் என்று தெரிந்து கொண்டேன். எனக்கு கண் நோட்டம் தெரியும் அல்லவா? இது உன் தாத்தா செய்ததுதான் என்று எப்படி தெரியும் என்று கேட்டேன். தொழிலாளிக்கு அடையாளம் நன்றாக தெரியும் அம்மா. இதை கண்டவுடன் மீனாட்சியை கட்டிக்கொள்வது என்று தீர்மானம் செய்துவிட்டேன். அப்படியானால் மீனாட்சியை நீ பார்த்து பிரியப்படவில்லை. இந்த ஜடைபில்லைக்காக தான் கல்யாணம் பண்ணி கொண்டாய் என்று சொல். அப்படி இல்லை அம்மா, இவள்தான் என்னை முதலில் கவர்ந்தவள். பிறகு குலம் கோத்திரம் சீர் சனத்தி என்ற பேச்சுக்கே இடமில்லாமல் ஜடைபில்லை செய்துவிட்டது. அப்புறம் அப்புறம் என்ன? கல்யாணத்தன்று பார்த்தால் இவள் தலையில் காகிதப்பூ மாதிரி புதுக்கல் பில்லை ஒன்று உட்கார்ந்திருந்தது. எனக்கு பெரிய ஏமாற்றமாகிவிட்டது. எப்படியாவது அதை அடைய வேண்டும் என்ற ஆத்திரத்தில் தடபுடல் படுத்திவிட்டேன். நீங்கள் மனசு வைத்தீர்கள். அந்த ஜடைபில்லை எங்கே? அதைத்தான் சொல்ல வருகிறேன் அம்மா. கல்யாணமானவுடன் நேரே வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு போனேன். நகையை அழுக்கெடுத்து சுத்தம் பண்ணி மெருகேற்றியிருந்தேன். தாயார் இழந்த ஜடைபில்லை மறுபடியும் கிடைத்துவிட்டது போல யாவரும் மகிழ்ந்தார்கள். நான் தாயாருக்கே அதை சமர்ப்பித்து விட்டேன். அது இனி தெய்வீக நகை ஆகிவிட்டது அம்மா. புண்ணியமெல்லாம் உங்களை சேர்ந்தது. அவன் இதை சொல்லிவிட்டு ஒரு பெருமூச்சு விட்டான். அதன் எதிரொலி போல என்னிடமும் நீண்ட பெருமூச்சு எழுந்தது.